அதிமுக தலைமையில நடந்துகிட்டு வர மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்துக்காக திரளும் மக்கள் கூட்டத்தை பார்த்து ஜொரத்துல நடுங்குறாரு ஸ்டாலின். உங்களுடன் ஸ்டாலின் இல்ல, ஊழல் ஸ்டாலினுக்கு இனி பாய் பாய் அப்படின்னு உரைய ஆரம்பிச்ச அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி விடியா திமுக ஆட்சிக்கு மரண அடிய கொடுத்திருக்காரு. நேத்து விழுப்புரம் மாவட்டம் வானூர்ல மக்கள் முன்னாடி பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஐநூத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துட்டு அதுல சில வாக்குறுதிகளை மட்டும் நிறைவேற்றி இருக்காங்க. ஆனா எழுபத்தி ஐந்து சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டதா பொய் சொல்லி முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் மகளிர் தொகை கொடுக்கிறோம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னாரு மு க ஸ்டாலின். ஆனா கொடுத்தது இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு. அதுவும் சட்டமன்றத்துல நாங்க அழுத்தம் கொடுத்ததால ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கிடைச்சது. விடுபட்ட முப்பது லட்சம் பெண்களுக்கு இனிமே கொடுக்க போறோம்னு சொல்றாரு. எட்டு மாசத்துல தேர்தல் வர போகுதுங்கிறதுக்காக இப்பவே நாடகமாட ஆரம்பிச்சுட்டாரு பொம்மை முதல்வர்னு ஆக்ரோஷமா பேசியிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் இல்ல, அதிமுக ஆட்சிக்கு வந்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மகளிர் உரிமை தொகை பெண்களுக்கு கொடுப்போம்னு மக்கள் முன்னாடி உறுதி கொடுத்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. கல்வி என்னோட உயிர் மூச்சு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு வந்தப்போ ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காத சூழ்நிலையிலையும் அரசியலமைப்பு சட்டம் நூத்தி அறுபத்தி ரெண்டாவது பிரிவை பயன்படுத்தி அரசாணை வெளியிட்டு மாநில உரிமையை நிலைநாட்டினவன் நான். ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு அரசு மாணவ மாணவிகள் டாக்டர் ஆயிருக்காங்க. அதுதான் அதிமுக ஆட்சியோட சாதனை. இப்ப வரைக்கும் அரசியலமைப்பு சட்டம் நூத்தி அறுபத்தி ரெண்டை பயன்படுத்திய ஒரே முதல்வர் நான் தான். திராணி இருந்தா ஸ்டாலின் நீ செஞ்சு காட்டு. கல்வி அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கசக்குதுன்னு சொன்ன ஸ்டாலினுக்கு ஏழை மக்கள் படிச்சு முன்னேறாங்கிறது தான் ஸ்டாலினுக்கு கசக்குது அப்படின்னு தன்னோட ஸ்டைல்ல எடப்பாடியார் பதிலடி கொடுத்திருக்காரு. உங்க அப்பா பேர் வைக்க பல்கலைக்கழகம் கட்டுறவங்க நீங்க, மாணவர்களோட எதிர்காலம் உயர கல்லூரி கட்டினவன் நான். மன்னராட்சி நடத்திட்டு வர திமுக அப்பா மகன் பேரன் அடுத்து பின்னாடியே இன்பநிதியும் வராரு. அப்படி விடக்கூடாது, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். பாஜகவுக்கும் ஈடிக்கும் ஸ்டாலினும் அமைச்சர்களும் பயந்துருக்காங்க. நீட் தேர்வு ரத்து செய்வோம்னு ஏமாத்துனீங்க, ஆனா நம்ம மாணவர்களோட உயிர் போனதுதான் மிச்சம். கல்வி கடன் ரத்து செய்வோம்னு ஏமாத்துனீங்க, மாசந்தோறும் மின் கணக்கீடு அப்படின்னு ஏமாத்துனீங்க, ஆனா மின் கட்டணம் அஞ்சு முறை ஏறிடுச்சு. கேஸ் சிலிண்டர் மானியம் தருவோம்னு ஏமாத்துனீங்க. முதல்வரா இருந்துகிட்டு எதை பேசுறோம்னு தெரியாம பொய்யா பேசுற ஸ்டாலினுக்கு நோபல் பரிசே கொடுக்கலாம். ஆனா அதிமுக ஆட்சியில நான்கு லட்சம் பேருக்கு மேல முதியோர் உதவித்தொகை கொடுக்கப்பட்டுச்சு. பன்னெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி விவசாய கடனை தள்ளுபடி செஞ்சோம். கொரோனா காலத்துல பதினோரு மாசம் ரேஷன் கடையில இலவச பொருள், அம்மா உணவகத்துல இலவசமா சாப்பாடு கொடுத்தோம்.
அம்மா மினி கிளினிக் திட்டம் இருந்தது கூட ஸ்டாலினுக்கு வலிக்குது. ஏழைகளுக்கு வரப்பிரசாதமா இருந்த எல்லா திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க. அதுக்கு பதிலா ஸ்டாலின் என்ன திட்டம் கொண்டு வந்தாரு? டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அதிகமா வசூல் பண்றதுதான் திமுகவோட சாதனையா? அஞ்சாயிரத்தி நானூறு கோடிக்கு மேல ஏழை மக்களோட பணத்தை சுரண்டிட்டாங்க. மயிலம் தொகுதியில நானூத்தி ஐம்பது ஏக்கர்ல ஆயிரம் கோடியில காய்கனி பதப்படுத்துற பூங்கா கொண்டு வரலாம்னு இருந்த திட்டத்தை திமுக ஆட்சி வந்ததும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டாங்க. ஒண்ணு அதிமுக திட்டங்களை நிறுத்தி வைக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கறாங்க. அப்ப என்ன அரசாங்கம் தான் ஸ்டாலின் நடத்துறாரு? சினிமா நடிகர் மாதிரி வந்து போட்டோ ஷூட் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் முதல்வர் லாய்க்கப்படுவாரா? இந்த பேயாட்சிக்கு முடிவு கட்டுவோம், மக்களாட்சிய மலர செய்வோம். விழுப்புரம் மாவட்டத்துல இருக்க வானூர், செஞ்சி, மயிலம் மக்களோட எழுச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றிக்கு சாட்சின்னு விடிய அரசுக்கு மரண அடி கொடுத்து பேசியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை.